மாமி, ஒய் சோகம், என்னாச்சு?
இப்படி ஒரு தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
நல்ல தீர்ப்பு தானே? இந்த தீர்ப்புனால எங்க மோடிஜியால ஊழலை ஒழிக்க முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஐயோ, அண்ணாமலையை பக்கத்துல வச்சுக்கிட்டு, அமர் பிரசாத் ரெட்டியை பக்கத்துல வச்சுக்கிட்டு, நயினார் நாகேந்திரனை பக்கத்துல வச்சுக்கிட்டு, வானதி ஸ்ரீனிவாசனை பக்கத்துல வச்சுக்கிட்டு மோடிஜி நல்லா ஊழலை ஒழிச்சாரு போங்க. நல்லா பேசுங்க, ஆனா உண்மையா பேசுங்க. பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. டாஸ்மார்க் இஷ்யூ என்ன? அதாவது 2014ல இருந்து 2021, 2014ல இருந்து 21 வரைக்கும் யார் ஆட்சி? அதிமுக ஆட்சி. அந்த காலகட்டத்துல டாஸ்மாக் பணியாளர்கள் மீது முறைகேடு புகார் அப்படின்னு எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு. யார் பதிவு பண்ணது? தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசோட லஞ்ச ஒழிப்புத்துறை தான் எஃப்ஐஆரே பதிவு பண்ணியிருக்கு. 2021 வரைக்கும் 41 எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்குது லஞ்ச ஒழிப்புத்துறை. சரிங்களா? டாஸ்மாக்ல வேலை செஞ்ச பணியாளர்கள் வந்து ஒரு பாட்டிலுக்கு கூட 10 ரூபாய் வச்சு வித்துருக்குறாங்க, டெண்டர் முறைகேடு அப்படின்னு எல்லாம் சின்ன சின்ன முறைகேடுகளை எஃப்ஐஆரா பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க மேல விசாரணையும் போயிட்டு இருந்தது. இப்ப திடுதிப்புன்னு டெல்லியில இருந்து மாமி, டெல்லியில இருந்து அமலாக்கத்துறை பகடீர்னு தமிழ்நாட்டுல குதிச்சு லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு பண்ண 41 எஃப்ஐஆர் பேசிஸ்ல அந்த அடிப்படையில நாங்க ஒரு விசாரணையை மேற்கொள்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டாங்க. இப்ப இது நல்ல விஷயம் தானேன்னு உங்களுக்கு தோணும். என்னன்னா 41 எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க இல்லையா, இந்தந்த பணியாளர்கள் முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்கன்னு, அவங்கள போய் இந்த அமலாக்கத்துறை விசாரிக்கவே இல்லை. அதுக்கு மாறா டாஸ்மார்க் நிறுவனமே முறைகேடு பண்ணுச்சு, அதுல இருக்கக்கூடிய பெரும் உயர் அதிகாரிகள் முறைகேடு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர்ல யார் பேர்லாம் இல்லையோ அவங்களையெல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. விசாரணைங்கிற பேர்ல சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதை எதிர்த்து தான் திமுக அரசு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணுச்சு. அமலாக்கத்துறை வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுது, அதிகாரிகளை எல்லாம் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கேஸ் போட்டாங்க. ஆனா மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இல்ல இல்ல, டெல்லியில இருந்து வந்து அமலாக்கத்துறை தான் விசாரிக்கணும், இந்த தமிழ்நாடோட லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை எல்லாம் நாங்க ஒத்துக்க மாட்டோம், டெல்லியில அப்படி என்ன ஸ்பெஷல்னு தெரியல, அமலாக்கத்துறை தான் விசாரிக்கணும் அப்படின்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லிடுச்சு. அது எதிர்த்து தான் வந்து திரும்பவும் சுப்ரீம் கோர்ட்ல போய் டாஸ்மார்க் துறையும் தமிழ்நாடு அரசும் கேஸ் ஃபைல் பண்ணுச்சு. அமலாக்கத்துறை அப்படிங்கிறது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படிங்கிறது எஃப்ஐஆர் பேசிஸ்ல விசாரணை பண்ணிட்டு வந்திருக்கு. ஏற்கனவே நாங்க அந்த விசாரணை இங்கதான் இருக்குது. அது 2014 to 21, 2021 வரைக்கும் பதிவான எஃப்ஐஆர் பேசிஸ்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப இவங்க திடுதிப்புன்னு இறங்கி வந்து பிளைட்ல இருந்து இறங்கி வந்து டெல்லியில இருந்து டாஸ்மார்க் அதிகாரிகளை ரொம்ப சித்திரவதை பண்றாங்க. விசாரணைங்கிற பேர்ல அவங்களோட மொபைலை புடுங்கி வச்சுக்கிறது, அவங்களோட பர்சனல் பிலாங்கிங்ஸ் எல்லாம் புடுங்கி வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க.
சுப்ரீம் கோர்ட்டும் இதை விசாரிச்சு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அமலாக்கத்துறை என்னங்க ஒரே அத்துமீறலா இருக்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் கூட்டாட்சி முறைக்கும் எதிராக வந்து அமலாக்கத்துறை நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுலதான் லஞ்ச ஒழிப்புத்துறை ஏற்கனவே விசாரணை பண்ணிருக்கோம், அவங்க தான் எஃப்ஐஆரே போட்டது. இது என்னங்க நீங்க டெல்லியில இருந்து வந்து குதிச்சு ஒரு புதுசா விசாரணைங்கிற பேர்ல யார் மேல குற்றம் வருதோ தனிப்பட்ட நபர்கள் மேலதான் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணி இருந்திருக்கிறாங்க 2014ல இருந்து 21. திரும்பவும் சொல்றேன், அதிமுக ஆட்சி. இப்ப என்னடா நீங்க ஒட்டுமொத்த நிறுவனத்தையுமே கேக்குறீங்களே, அப்படி என்ன நீங்க விசாரணை பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அமலாக்கத்துறை போய் சொல்லியிருக்கு, நாங்க ஆணி புடுங்க வந்தோம் அப்படின்னு. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, நீங்க புடுங்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான், அதனால நீங்க வந்து இந்த விசாரணையை இதோட நிறுத்திக்கோங்க, நாங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் முதல்ல பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு வந்து இடைக்கால தடையை விதிச்சிருக்கு. நிறைய கேள்விகளை கேட்டிருக்கு, அவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
அப்போ டாஸ்மாக் ஊழலை பத்தி பேசவே கூடாதா?
அமலாக்கத்துறையோட லட்சணத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்க பேச மாட்டீங்க மாமி. அதாவது அமலாக்கத்துறையோட அதிகாரி தமிழ்நாட்டுல ஒரு டாக்டரை மிரட்டி 50 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டிருக்காரு. அதுக்கு முன்பணமா 20 லட்சம் ரூபாய் வாங்க போகும்போது கையும் களவுமா பிடிபட்டுட்டாரு. ஏன் இப்ப கேரளால ரீசெண்டா 2 கோடி ரூபாய் லஞ்சத்தை அமலாக்கத்துறை அதிகாரி வாங்கும் பொழுது பிடிபட்டுட்டாருன்னா பாருங்க. இதை விட இன்னொன்னு சொல்லட்டுமா? அதாவது ஊழலை தபகடின்னு பிடிக்க வந்த அமலாக்கத்துறையோட லட்சணத்தை சொல்றேன். தமிழ்நாட்டுல சேலம் பகுதியில வந்து 2 விவசாயிகள், 7 விவசாயிகள் சின்னதா நிலத்தை வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணக்கூடியவர்கள். அவரை மிரட்டி பிஜேபி ஆளு நிலத்தை புடுங்கணும்னு முயற்சி பண்ணாரா? அதுக்கு என்ன பண்ணாரு, அவருடைய ஃப்ரெண்டு அமலாக்கத்துறையில இருந்திருப்பார் போல இருக்கு. அந்த அமலாக்கத்துறை மூலியமா அந்த 2 ஏழை விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்கிறாரு. என்னன்னு சம்மன் அனுப்பிச்சாரு தெரியுமா? இந்த 2 ஏழை விவசாயிகள் மணி லாண்டரிங், அதாவது சட்டத்திற்கு புறம்பான பண பரிவர்த்தனையை பண்ணா மாதிரி அது சம்பந்தமா நாங்க விசாரிக்கணும், நீங்க லேண்ட் டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த ஏழை விவசாயி யாரையும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பிடிச்சி ஒரு அட்வொகேட்டை பிடிச்சி அப்புறமா விசாரணைக்கு போகும்போது அட்வொகேட்டோட போகும்போது போனதுக்கு அப்புறமா இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்தது இல்லையா? அதுக்கப்புறம் அந்த அமலாக்கத்துறை சம்மனை திருப்பி வாங்கிடுச்சுங்க. இதுதான் அமலாக்கத்துறையோட லட்சணத்துக்கு சின்ன எக்ஸாம்பிள். இன்னொன்னு வேணா சொல்றேன் மாமி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதாவது கடந்த 10 வருஷத்துல அமலாக்கத்துறை எவ்வளவு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கு அப்படிங்கறத பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஊழலை ஒழிக்கக்கூடிய மோடிஜியின் லட்சணம் நல்லாவே தெரிய வரும். கடந்த 10 ஆண்டுகள்ல அமலாக்கத்துறை 5297 மணி லாண்டரிங் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கு. 5297. அதுல 43 கேஸுக்கு தான் ட்ரையல்ஸ் முடிஞ்சு, அதுல 40 கேஸ் கன்விக்ட் ஆகி 3 கேஸ் வந்து அக்விட்டல் நிராகரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 5297 கேஸ்ல 43 கேஸுக்கு தான் ட்ரையல் முடிச்சு 40க்கு தான் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கிறது இந்த அமலாக்கத்துறை. இந்த அமலாக்கத்துறை தான் தமிழ்நாடு அரசு இல்லை, நாங்க தான் வந்து இந்த முறைகேடுகளை விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதுல இன்னொன்னு, எதிர்கட்சிகள் மேல, அதாவது அரசியல் தலைவர்கள் மேல, அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் மேல எவ்வளவு கேஸ் அமலாக்கத்துறை போட்டிருக்குங்கிற ஒரு கேள்விக்கு நாடாளுமன்றத்திலேயே உங்க மோடிஜியினுடைய அரசு என்ன பதில் சொல்லியிருக்கு தெரியுமா? 193 கேஸை வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஸ் மேல இந்த அமலாக்கத்துறை பதிவு பண்ணியிருக்கு. அதுல ரெண்டே ரெண்டு கேஸ்ல தான் குற்றத்தை நிரூபித்து தண்டனையை வாங்கி கொடுத்திருக்கிறது. அப்போ அமலாக்கத்துறை அப்படிங்கிறது ஒரு ஏவல் துறையாக, ஒரு மிரட்டல் துறையாக, பாஜக அரசினுடைய இன்னொரு அணியாக தான் செயல்பட்டு இருக்குன்னு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறையோட லட்சணத்தெல்லாம் தெரிஞ்சு ஏற்கனவே பல தடவை தலையில கொட்டி இருக்கு. இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்க புடுங்கறதெல்லாம் தேவையில்லாத அணி. அதான் தமிழ்நாட்டுல விசாரிச்சிருக்கிறாங்களே, அதுவும் அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட எஃப்ஐஆர் 2025 திமுக ஆட்சி நடக்கும் பொழுது ஏதோ திமுக ஆட்சியிலேயே இது நடந்த மாதிரி ஒரு சீனை போடுறது கதை திரைக்கதை. அமலாக்கத்துறை நல்லா இருக்கு மாமி. அதாவது டாஸ்மார்க் ஊழியர்கள் மேலதான் வந்து அந்த 41 எஃப்ஐஆரும் பதிவு பண்ணியிருந்தது. ஆனா அமலாக்கத்துறையோட ஸ்கிரீன் பிளே என்ன அப்படின்னா, இதுல எப்படியாவது இப்ப இருக்கக்கூடிய திமுக ஆட்சியை கோத்து விட்டு எப்படியாவது துணை முதலமைச்சர் முதலமைச்சர்கள் எல்லாம் எப்படி வட மாநிலங்கள்ல இவருக்கு ஆகாத முதலமைச்சர்கள் எல்லாம் ஜெயில தள்ளினாங்களோ அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் துணை முதலமைச்சர் எல்லாம் உள்ள தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைகீழா நின்று தண்ணி கொடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாஜக அரசும் அவங்களுடைய ஏவல் துறையான மற்ற துறைகளும். சரி மாமி, அப்படியே நீங்க ஊழல் கண்டிப்பா ஒழிச்சே ஆகணும்னு சொல்றீங்க இல்லையா? நீங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. பிஎம் கேர் ஃபண்டுன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடிஜி இந்தியா முழுக்க நிதி திரட்டினார் இல்லையா? அந்த பிஎம் கேர் ஃபண்டுக்கு கணக்கு எப்ப கொடுப்பீங்க?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?